CHAPPATHI பண்ணலாண்ணா.
சப்பாத்தியா?
ஆ, சாதத்தில் CHAPPATHI செய்யலாண்ணா.
எப்படி சாதத்துலையா?
பார்த்துக்குங்க. தேவையான பொருளில் வந்து நம்ம பழைய சாதம், அடுத்தது வந்து அரிசி மாவு, அடுத்தது வந்து செக்கெண்ணெய்,
ம் ம்
அடுத்தது வந்து நம்ம கல் உப்பு.
இப்போ இந்த சாதத்தை வந்து அரைக்கணும்ண்ணா.
அரைக்கணும். எப்படி அரிசி மாவு சேர்த்து அரைக்கிறோமா இல்லை இது மட்டும் அரைக்கிறோமா?
அது எப்படி அரைக்கணுன்ட்டு போய் பார்க்கலாண்ணா. அரிசி மாவு சேர்த்து அரைக்கிறோம், அதுக்கப்புறமா அரிசி மாவு சேர்க்குறோம்.
ம், சாதத்து கூட
சாதம்ண்ணா முக்கியமான விஷயம் என்னென்னா தண்ணி ஊற்றக்கூடாது. இதுலேயே கொஞ்சமாக அரிசி மாவுண்ணா.
அதுவே அரிசி தான் இல்லை, அப்புறம் மறுபடியும் அரிசி மாவு வேறு.
அது கொஞ்சம் லூஸ் ஆயிரும்ண்ணா.
இல்லைடா, அது
இப்போ வெறும் சாதத்தை அரைச்சோம்னா நல்லா கெட்டியாக கிடைக்காது.
ஓகே,
அது அந்த கெட்டி பதத்துக்கு வர்றதுக்கு அரிசி மாவையே சேர்க்குறோம். One two three,
இன்னொன்று கூட.
சின்ன ரியாக்ஷன் தான் கொடுக்குது.
அவ்வளோதான்.
இந்த பதம் போதுமா?
இது போதுங்கண்ணா. ஃபுல்லாக நல்லா நைஸாக மாவு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பதத்தில் இருந்தால் நம்ம எடுத்துடலாம்ண்ணா.
அன்றைக்கி குலோப் ஜாமுன் கொடுத்துமே அதே பதம் தான்.
ஆமாண்ணா, ஏன்னா இந்த அரிசி அரிசியாக தெரியக்கூடாதுண்ணா. அதுக்காக இப்போ அரிசி மாவு போட்டனால தான் இவ்வளோ திக்காக வரும்ண்ணா.
ம்
அரிசி மாவு போடலன்னா இந்த அளவுக்கு திக்கு கிடைக்காது.
ஆப்ரேஷன் தனுஷான.
அப்படியெல்லாம் இல்லைண்ணா.
Operation ready.
இப்போ வந்து மாவு ரெடி பண்ண போகிறோம்.
ம்
அரைக்கும் போதும் அரிசி மாவு போட்டிருப்போம். இப்போவும் திரும்ப அரிசி மாவு போட்டு CHAPPATHI பதத்துக்கு இப்போ நம்ம எடுத்துகிட்டு வரணும்.
ம்,
அது
ஓகே
அரைக்கும் போதும் அரிசி மாவு போடுறோம், வேகும் போதும் அரிசி மாவு போடுறோம்.
ரொம்ப அரிசி மாவு வந்து
இவனுக்கு கழுத்து வரலையும் அரிசி மாவு தான் கோலம் போடுவாங்க.
இப்போ தண்ணி ஊற்ற வேணாமா?
வேண்டாம். அதனால்
அவர்லாம் எப்பயா வயசுக்கு வந்துட்டார்ரா, எப்போ போய் தண்ணி ஊற்றி சொல்கிறேன்.
சாதத்தை வந்து அரைக்கும் போது அரிசி மாவு வந்து கம்மியாக தான் போடுவோம். ஏன்னா மிக்சி வீணாயிரும்.
ம், சுத்த டைட்டாக சுத்தாது இல்லை
அதுக்காக தான் டைட்டாக நம்ம இப்போ தனியாக போடுறோம். இதுவே சேலஞ்சில் ஜெயிச்ச மாதிரி. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டுண்ணா.
ஓகே.
நம்ம அதுக்குள்ளே போய் அடுப்பத்தை வச்சிடலாம். இது ஒரு பத்து வரும்ண்ணா
பத்தா?
அடி சாக்க
பத்து வருமா அதில்?
தாராளமாண்ணா.
வருமா?
பண்ண உள்ள போய் வந்ததும் கோழி முட்டை ஞாபகம் வந்து சொல்கிறது ராஜாவுக்கு. டேங்க்கு அப்படியே முட்டை சைஸில் ஊற்றுறாரு.
இது ஒன்று ஒன்றும் ஒட்டக்கூடாதுண்ணா. அதுக்காக அரிசி மாவு.
எத்தனை தடவை தான் நீனும் அரிசி மாவு போடுவ?
இல்லை ஒன்று ஒன்று ஒட்டக்கூடாதுன்னா கொரோனாவில் தள்ளி வைக்கிற மாதிரி எட்ட எட்டு தள்ளி வைக்கணும்.
சமூக இடைவெளியோட வை.
அதானே
அண்ணா, இதுல என்ன தண்ணுமா
என்ன இல்லைன்ற
மாஸ்டர்?
ம்
சாப்பிடும்போது எப்படி சோறு வாசனை வருமா இல்லை ரொட்டி வாசனை வருமா?
இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ச ட்ரை பண்ணுறதுண்ணா. அதனால் என் நானே
நம்ம இல்லை, நீ.
நீதான்
நீ சேகர் அண்ணா தான் ட்ரை பண்ணுறீங்க, நாங்கள் சாப்பிட்றதுக்கு தான் உட்காந்துருக்கோம்.
வா நம்மளன்னு கூட.
அதனால் எனக்கு தெரிஞ்சு சாதத்தோட வாசனை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி வருதுன்னு.
சரி நான் ஊட்டுறேன், நீ எடுத்து வை.
ம்
அங்கே எங்கே போட்டு எடு.
காலைல உருட்டினே பார்க்கல.
ஆ
ரெடி ஆயிடுச்சா?
ரெடியாக இருக்குண்ணா.
ம்
இப்போ இது வந்து விறகு வச்சது வந்து சென்றாயின்னா அது இப்படி உட்காருப்பா.
அவன் கிட்ட உக்காரு, கிட்ட உக்காரு.
இல்லை பிடிங்க பிடிங்க, நீங்கள் தான்
அனல் அதிகமாக அடிக்குதுண்ணா, அதுக்கு தானே சொல்கிறாரு தெரியுது அவர் எதுக்கு சொல்ல வர்றாரு.
இப்போ இழுத்துருவாருங்க. இங்கே பார்த்துங்க, என்ன ஊற்றும்போது அவர் பண்ணுறது வேலையா.
சாதாரணமாக கோதுமை மாவில் மாவு பெஞ்சு, அதாவது மாவு பெஞ்சோம்னா அது ஊற வச்சாங்கன்னா அந்த கோதுமை மாவு கலர் தான் காட்டும். இப்போ பழைய சாதத்தில் இது பண்ணதுன்னா அந்த சாதத்தினுடைய கலர் தான் காட்டும். தெரியுதா?
அறிவு
சோறு சேர்க்காம வெறுமனே மாவு பிணைஞ்சு இது மாதிரி உருட்டி சாப்பிடலாம் இல்லை?
சாப்பிட்லாண்ணா,
அப்போ என்ன வித்தியாசம் இல்லை? ஒன்றும் புரியலையே.
எறும்பு ஆட்டம் இருக்கும். என்ன தெரியுமா ராட்டி?
இல்லை, வெறும் சோறு சேர்க்காம வெறுமனே அரிசி மாவை பிணைஞ்சிட்டு உருட்டி தேய்ச்சலாம்ல.
தேய்க்கலாண்ணா. ஆனால் இப்போ சாதம் நம்மள்ட்ட மீந்துருச்சு இல்லைங்களா?
ஆ ம்
கவுரு மறந்தால் ஒரு கவுரு கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
நான் எடுக்கிறேன்.
ஏய் அட பாவி, அரிமான மறந்து இருக்கு பாடுற முன்னால.
அண்ணா அண்ணா எடு.
சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
சாப்பிடுண்ணா சாப்பிடுண்ணா.
சாப்பிடலாம் சாப்பிடு, முதல்ல சாப்பிடு.
நம்பி சாப்பிடலாமா? ம்,
வாய் எச்சி ஊறுது எனக்கு.
ஆ
சிக்கன் கிரேவி
பழைய சோறு சப்பாத்தி சப்பாத்தி.
நல்லா தான் இருக்கு.
இல்லை இல்லை, நம்பிக்கை இல்லை உனக்கு.
ஆனால் உண்மையிலே நல்லா இருக்கணும். இதுக்கும் அந்த பழைய சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்குண்ணா. உண்மையிலே இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் நிறைய பேர் நினைப்பாங்க, என்னடா எதை சாப்பிட்டாலும் நல்லா இருக்கு நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா இருந்தேன்னா நான் நல்லா இல்லைன்றோம். இப்போ நல்லா இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு சேகர் அண்ணா நல்லா இருக்காரு, அவரை நான் செத்துட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படி தப்பான வார்த்தை சொல்ல முடியுமா? அப்போ நல்லா இருக்குது.
ஆ அதை சொல்லிட்டியே, அதை சொல்லிட்டியே.
நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதண்ணா.
பழைய சோறு சப்பாத்தி சிக்கன் குருமா செம்மையாக இருக்குது.
ம்
நல்லா இருக்கு பாண்டி.
மாஸ்டர் திறமைக்கு சீக்கிரம் மேலே போடுவார்ண்ணா.
ம்.
KK FOOD TRAVEL சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.